சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் கலிய நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது கலியர்க்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட கலிய நாயனார் நம்ம தொண்டை நாட்டுல திருவொற்றியூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. அங்க இருக்க சக்கரப்பாடி தெருல பிறந்திருக்காரு. இவர் வந்து பெரிய செல்வந்தரா இருந்திருக்காரு. எண்ணெய் வியாபாரம் இருக்கா, அந்த வியாபாரம் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து பெரிய செல்வந்தரா இருந்தாலும் கூட இவருடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. அங்க இருக்க நம்ம திருவொற்றியூர் இருக்கா, அந்த திருவொற்றியூர்ல இருக்க சிவன் கோயில் படம்பக்கநாதர் கோயில் இருக்கா, அந்த கோயிலுக்கு தினமும் போவாராம். சும்மா போக மாட்டாரு. கோயிலுக்கு போகும்போது எண்ணெய் வியாபாரம் பண்ணியிருக்காரா, அதனால நிறைய எண்ணெய் எடுத்துட்டு போவாராம். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்க கோயிலுக்கு உள்ளேயும் வெளியவும் இரவும் பகலும் இப்படி எந்த நேரமும் ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏத்திக்கிட்டே இருப்பாராம் நம்மோட கலிய நாயனார். அப்போ ஆயிரக்கணக்கான விளக்குகளை எரிக்கும் போது அந்த கோயிலே பார்க்கறதுக்கு எவ்வளவு ஜொலி ஜொலிப்பா இருக்கும் பாருங்கங்க. நம்ம கலிய நாயனார் இப்படியே விளக்கேத்திட்டு வந்ததுனால சிவபெருமான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாரு தெரியுமா? அவருக்கு பெரிய சோதனைய கொடுத்து அவர்கிட்ட இருக்க செல்வத்தை எல்லாம் வத்த வச்சாராம். சிவபெருமான் சந்தோஷப்பட்டு செல்வத்தை வத்த வச்சாரா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, செல்வம் வந்து உண்மையான பொருள் இல்லைங்க. அதாவது நிறைய செல்வம் வச்சிருக்கவங்க இதுக்கு முந்தைய காலங்கள்ல எத்தனையோ பேர் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய புகழ்லாம் வெளியே வந்திருக்கா? வரல இல்லையா? ஆனா மெய்ப்பொருளை உணர்ந்தவங்களுடைய புகழ் தான் இன்னைக்கும் நம்ம பேசுவோம், என்னைக்கும் நம்ம பேசுவோம். அதனால அவங்களுடைய புகழை வெளியே கொண்டு வர்றதுக்காக செல்வத்தெல்லாம் வத்த வச்சிருக்காரு நம்மோட சிவபெருமான். அந்த செல்வம் எல்லாம் இல்லாம போன உடனேயும் அவர் வந்து விளக்கு எரிக்கிறத நிறுத்துவாரா? கொஞ்சம் கூட நிறுத்தல. அதை பத்தி அவரு கவலைப்படவும் இல்லை. என்ன பண்ணாரு தெரியுமா? பெரிய செல்வந்தரா இருந்தாலும் கூட வறுமை நிலைக்கு வந்த உடனேயும் கூட அவரு அந்த சக்கரப்பாடி தெருவுல நிறைய பேர் இருப்பாங்களா அவருடைய சொந்தக்காரங்க, அவங்க கிட்ட எல்லாம் போய் உங்களுடைய எண்ணெய கொடுங்க, நான் போய் வித்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து எண்ணெய வாங்கிட்டு தெரு தெருவா போய் கூவி கூவி எண்ணெய் வித்திருக்காரு.
அந்த எண்ணெய் வித்துட்டு வந்த காசு இருக்கும் பாத்தீங்களா, அந்த கூலியா கிடைச்ச அந்த காசை வச்சு மறுபடியும் எண்ணெய் வாங்கி படம்பக்கநாதர் கோயிலே போய் விளக்கேத்தி இருக்காரு. கலிய நாயனார் எவ்வளவு உறுதியா இருந்தார் பாத்தீங்களாங்க. நம்ம நாயன்மார்களுக்கே வைராக்கியம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இப்படியே நாள் வந்து போய்கிட்டே இருந்திருக்கு. சிவபெருமான் சும்மா இருப்பாரா? இன்னும் அவருக்கு சோதனையை கொடுத்தாரு. என்னன்னா, அவர்கிட்ட எண்ணெய் கொடுத்து விடுறத அவருடைய சொந்தக்காரங்கெல்லாம் நிறுத்திட்டாங்க. இவர் என்ன பண்ண அப்படின்னு நினைச்சாரு. உடனே எண்ணெய வந்து நம்மளே சுயமா ஆட்டி விற்போம் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சம் எள் வாங்கிட்டு வந்து அதுல இருந்து எண்ணெயை ஆட்டி வித்து அதுக்கப்புறமா அந்த எண்ணெயில இருந்தும் எடுத்து கோயிலுக்கு விளக்கு ஏத்திக்கிட்டு தான் இருந்திருக்காரு. எத்தனை விளக்கு? ஒன்னு ரெண்டு விளக்கு ஏத்தலைங்க நம்மோட கலிய நாயனார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விளக்குகளை கோயிலுக்கு உள்ளேயும் வெளியவும் ஏத்திருக்காரு. படம்பக்கநாதர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார் பாருங்க. இப்படியே நாள் போய்கிட்டு இருக்கும் போது அந்த எண்ணெய் ஆட்டுறதுக்கு கூட நிறைய பேர் போட்டியா வந்துட்டாங்களாம். அதனால இவரால அந்த தொழிலையும் செய்ய முடியல. வீட்டுல இருக்க எல்லா சாமானையும் வித்தாச்சு, எதுவுமே கிடையாது வீட்டுல. இனிமே வீட்டுல அவரோட இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய மனைவியார் மட்டும்தான் இருக்காங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அவருடைய மனைவியாரையும் விற்க துணிஞ்சிட்டாரு. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல வீட்டு வேலைக்கெல்லாம் பெண்களையோ ஆண்களையோ வேலை செய்யறதுக்கு எடுத்துட்டு போவாங்க. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா மனைவிய அப்படி ஒரு வேலை செய்யற இடத்துக்கு வித்து அந்த காசை வாங்கி கோயிலுக்கு விளக்கேத்தலாம் அப்படின்னு நினைச்சு மனைவியார உட்கார வச்சு ஏலம் போட்டிருக்காரு. ஆனா சிவபெருமானுடைய அருளால் அவருடைய மனைவியார யாருமே வாங்கலையாம். இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். என்ன ஆனாலும் சரி, விளக்கேத்துற தொண்டை நான் நிறுத்தவே மாட்டேன், இன்னைக்கு நான் கட்டாயமா விளக்கேத்தியே தீருவேன் அப்படின்னு நினைச்சு விறு விறு விறுன்னு படம்பக்கநாதருடைய கோயிலுக்கு போனாரு. போயிட்டு அங்க இருக்க விளக்கு இருக்கா, எல்லா விளக்கையும் எடுத்து வச்சாரு. வச்சுட்டு திரியெல்லாம் சரி பண்ணுவோமா, சரி பண்ணி போட்டாரு அந்த விளக்குல. போட்ட பிறகு ஊத்த எண்ணெய் இருக்கா? இல்ல, எந்த காசும் இல்ல, எண்ணெயும் இல்ல. இருந்தாலும் அவர் எவ்வளவு வைராக்கியமா இருந்து என்ன பண்ணாரு தெரியுமா? ஊத்தி எரிக்கிறதுக்கு எண்ணெய் தானே இல்ல, என் உடம்பெல்லாம் ரத்தம் இருக்கே அப்படின்னு நினைச்சு பக்கத்துல வாள் இருந்திருக்கு. அந்த வாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுத்திருக்காரு. கழுத்தை அறுத்ததுக்கு அப்புறமா சிவபெருமான் அந்த இடத்துல உடனே தோன்றி நம்மோட கலிய நாயனாருடைய கைய உடனே பிடிச்சிட்டாரு.
செய்யாதப்பா, இதை நீ செய்யாத அப்படின்னு அம்மையாரோட வந்துட்டாரு நம்மோட சிவனார். அதுக்கப்புறமா அந்த கழுத்து அறுபட்டது மறுபடி சரியா இருக்கு கலிய நாயனாருக்கு. உடனே அவருடைய பக்தியை மெச்சி, எப்படிப்பட்ட பக்தி, எப்படி வைராக்கியமான பக்தி பாருங்கங்க நம்மோட கலிய நாயனாருக்கு. அந்த பக்தியை மெச்சி நம்மோட சிவபெருமான் அவருக்கு முக்தியை தந்தார். இந்த கலிய நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் வந்து கோயில்ல ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏத்திருக்காரு. ஏன்னா விளக்கேத்துறது வந்து பெரிய தொண்டுங்க. சிவபெருமான் வந்து ஜோதி பிழம்பு அவரு. அந்த கோயில்ல வந்து ஏதாவது ஒரு கோயில்ல, சின்ன சின்ன கோயில்ல விளக்கு கூட ஏத்ததுக்கு ஆள் இல்லாம இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல நம்ம போற வார இடங்கள்லயோ ஏதாவது சின்ன கோயில்ல விளக்கேத்தாம இருக்கு அப்படின்னா ஒரு விளக்கு நம்ம கண்டிப்பா ஏத்தணும். இன்னும் நமக்கு முடிஞ்சுது அப்படின்னா எத்தனை விளக்குனாலும் போடலாங்க, அது நம்மோட சௌரியம். அப்போ நம்ம வந்து கடவுள் வந்து ஜோதி உருவானவர், அவருக்கு நம்ம ஒரு ஜோதியை ஏத்தி வைக்கிறதுனால அவரு நம்மளுடைய பரம்பரைக்கே ஜோதியை பெற்று தருவார் என்று கூறி இன்றைய நாயன்மாரான கலிய நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் யாராவது சிவனடியார்களை தொந்தரவு செஞ்சாலோ அவங்களுடைய மனசு நோகும்படியுமோ பேசுனா நம்மோட சத்தி நாயனார் என்ன பண்ணுவார் தெரியுமாங்க? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.